எட்டாயிரம் பேருக்கு வேலை கொடுத்தோம் நானு. ஏஎஃப்டி ரொம்ப பேர் மறந்துட்டு இருப்பீங்க, முப்பது வயசு நாற்பது வயசுக்காரங்களாம் தெரியாது. ரோடியர் மில்ல திறக்கவே முடியாதுன்னு சொன்னான். நான் என்ன சொன்னேன் தெரியுமா? சட்டசபையில சொன்னேன். அப்ப நான் மந்திரி, தொழில் மந்திரி. என் உள்கட்சியிலேயே என்ன வேலை பார்த்தாங்க. நான் எப்படியாவது திருந்து போயிடணும்னு. நான் என்ன பண்ண, சட்டசபையில எழுந்து அடுத்த சட்டசபை கூட்டத்திலே ரோடியர் மில்லை திறக்கவில்லை என்றால் நான் மந்திரியாக இருக்க மாட்டேன், மந்திரி பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நான் அரசியலை விட்டே போய்விடுவேன் என்று சொன்னேன். அடுத்த சட்டசபை கூட்டத்தில் நாலு மாசத்துல நாலு மாசத்துல ரோடியர் மில்லை திறக்கலன்னா என் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நான் அரசியலை விட்டே போயிடுறேன். அப்போதைய பிரதமர் ராஜீவ் காந்தியின் அன்பினாலே, அப்போதைய நிதி மந்திரி வி பி சிங்கினுடைய பாசத்தினாலே டெல்லிக்கு சென்று போராடி பேசி மீண்டும் ஏஎஃப்டியை திறந்தோம். ஏஎஃப்டி எப்படி திறந்தோம் தெரியுமா? நான் போய் அங்க நின்று வெள்ளி கத்திரிக்கோலை வாங்கி அப்படி போஸ்ட் கொடுத்து அந்த ஏஎஃப்டி திறக்கல. நான் என்ன பண்ண தெரியுமா? நான் என்ன பண்ண தெரியுமா? ஏஎஃப்டி எப்படி திறந்தேன் தெரியுமா? நாயர் கூட்டி என்கிட்ட கத்திரிக்கோலை கொடுத்தாரு, வெள்ளி கத்திரிக்கோலை. தரங்க சார், தரங்க sir. Mister Nair, one minute please, ஒரு நிமிஷம் இருங்க. இங்க யாரு மூத்த தொழிலாளி, சீனியர் மோஸ்ட் ஒர்க்கர் யாருன்னு கேட்டேன். ஒருத்தர் வந்து, அது பெரிய ஒருத்தர், அவரை கூப்பிட்டேன். உங்க கையால தரியா, உன் கையால பஞ்ச போடியா. இதெல்லாம் இந்த காலத்து இளைஞர்களுக்கு கதை போல தெரியும். இந்த காலத்து இளைஞர்களுக்கு கதை போல தெரியும். என் கதையை சொல்லாம விட்டது தான் தப்பா போச்சு போல.